Hello Thala fans, நீங்கள் சொன்ன மாதிரியே அதே தான் அதே தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அதாவது ஒன்று ஜீரோ ஒம்போதுக்கு ஒரு அப்டேட் வருதியா, அதாவது ஒன்று பத்துக்கு வந்து ஒரு அப்டேட் வருதியா அப்படின்னு வந்து ஒரு ட்விட்டு வந்து போட்டு விட்டாப்புல. சரி, நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, சரி அந்த இதாக இருக்கும், அதே தான் விட்டுறாத, அதே தான் பிடிச்சிக்க அப்படின்ற மாதிரி அந்த அப்டேட்டாக தான் இருக்கும், வேறு என்னவா இருக்க போகுது அப்படின்னு கேரக்டர் ரிவ்யூவல் பிக்கு தான் அப்படின்னு நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்லியிருந்தோம் போன வீடியோவில். அதே மாதிரி கேரக்டர் ரிவ்யூவல் பிக்கு தாங்க. இந்த பிக்கில் யாரை ரிவ்யூவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நிகில் நாயரை வந்து இந்த ஒரு பிக்கில் வந்து ரிவ்யூவல் பண்ணியிருக்காங்க. அதே போஸு தான், அதே வேறு மாற்றமே கிடையாது. பின்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா தலை, அதுக்கப்புறம் முன்னாடி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நிகில் நாயர் அவர்கள். நாங்கள் டைம் போட்டாலே உங்களுக்கு தெரிய வேணாமாப்பா இதே வரப்போகுது அப்படின்னு. எப்பா எப்பா ஏய் எங்களுக்கு எப்போயே தெரிஞ்சு போச்சப்பா நீங்கள் எதைத்தையும் செய்ய போகிறீங்கன்னு. அதுக்கு அதனால தான் நாங்கள் வந்து உஷாராக இருந்துக்கிட்டோம். சரி இதே வரப்போகுது, இதில் ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் சைலண்ட்டாக இருந்தோம். இல்லாட்டி நாங்கள் பண்ணுற அலப்பறைக்கு சோசியல் மீடியாவே தாங்காது. சரி சரி பார்த்துக்குருவோம். இன்னும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு அப்டேட் விடுவாப்புல, தரமாக இருக்கும், பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை விட்றாப்புலையா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். வெள்ளிக்கிழமை ஒரு அப்டேட் விட்டாப்புல, அடுத்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு அப்டேட் விடுவாப்புல, பாப்பா விட்றாப்புலையா இல்லையான்னு. அப்படி ஞாயிற்றுக்கிழமை விடலைன்னா அடுத்த வாரம் தாங்க, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு அப்டேட் விடுவாப்புல. வெள்ளி வெள்ளிக்கிழமை மங்களகரமாக ஆரம்பிக்கிறாப்புல, பார்ப்போம் என்னதான் நடக்க போகுது அப்படின்னு. இந்த ஒரு பிக்கை பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு தலை ஃபேன்ஸ் எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ஆன்லைன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.